அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பான பெருமக்களே, புனிதமிக்க ரமதானுடைய மாதத்தின் இரண்டாவது பத்தின் இரண்டாவது நாளையிலே இறைவனிடத்திலே பாவ மன்னிப்பை வேண்டு வேண்டக்கூடியவர்களாக, அதன் மீது நாட்டம் கொண்டவர்களாக நாமெல்லாம் ஒன்று கூடியிருக்கின்றோம். அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நான் ஒரு தடவை நூறு தடவைக்கு மேலாக ஒரு நாளைக்கு பாவ மன்னிப்பு தேடுகின்றேன், மக்களே நீங்கள் அல்லாஹ்விடத்திலே தௌபா செய்து மீண்டு கொள்ளுங்கள் என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். மட்டுமல்லாமல் அல்லாஹு தாலா தன்னிடம் ஒரு அடியான் தவறு செய்த பிறகு அந்த தவறை உணர்ந்து இரண்டு கரத்தையும் உயர்த்தி அல்லாஹ்விடத்திலே ரப்பே என்னை மன்னிப்பாயாக என்று சொல்லும்போது அவன் எந்த அளவுக்கு பிரியப்படுகின்றான் என்பது குறித்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு விளக்கமாக ஒரு ஹதீஸிலே சொல்லுகின்றார்கள். பாலைவனத்திலே தனது கட்டு சாதத்தோடு தனது கோவேரி கழுதையிலே பயணம் செய்கின்றான் ஒரு அடியான். பாலைவனத்திலே தனது கட்டி சாதத்தோடு கோவேரி கழுதையிலே பயணம் செய்கின்றான் ஒரு அடியான். பயணத்தின் களைப்பு தாங்க முடியாமல் ஒரு மரத்தின் நிழலிலே மூட்டைகளோடு வந்த தனது கழுதையை கட்டி வைத்துவிட்டு அயர்ந்து தூங்கி விடுகின்றான். விழித்து பார்க்கின்றான், அந்த கழுதை காணவில்லை. பிறகு அலை மோதுகின்றான், புழுவாக துடிக்கின்றான். இனி அது கிடைக்காது என்ற முடிவுக்கு வந்து மீண்டும் அந்த நிழல் தரக்கூடிய மரத்துக்கு அருகாமையிலே வந்து படுக்கின்றான். படுத்துவிட்டு உறங்கிவிட்டு மீண்டும் எழுந்திருத்து பார்க்கின்றான். தொலைந்து போன கட்டு சாதத்தோடு உணவும் தண்ணீரும் தான் வைத்திருந்த அதே கழுதை தன் கண் முன்னே நிற்பதை காண்கும் போது அவன் கயிற்றை பிடித்து கொண்டு சந்தோஷத்தின் உச்சிக்கு சென்று விட்டான். சென்றுவிட்டு அவன் சொன்ன வார்த்தை என்னவென்றால், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள், அல்லாஹுவை பார்த்து அவன் கூறுகின்றான், அல்லாஹும்ம இறைவா, அன்த அபுதி, நீ என்னுடைய அடியான், வ அன ரப்புக, நான் உன்னுடைய ரப்பு என்பதாக சந்தோஷத்தின் சந்தோஷத்துல கையை ஓடல கால ஓடலன்னு சொல்லுவாங்கல்ல, அதே நிலையை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெரிய சந்தோஷத்தின் திகைப்பிலே, சந்தோஷத்தின் மிகைப்பிலே அவன் வார்த்தை தவறி, நீதான் என்னுடைய அடியான், நான் தான் உனது ரப்பு என்பதாக அந்த அளவுக்கு அவனுக்கு சந்தோஷம் ஏற்பட்டு விட்டது. தொலைந்துவிட்ட கழுதை கட்டு சாதத்தோடு தன் கண் முன்னே நிற்பதை கண்டவுடன் இது எந்த அளவுக்கு சந்தோஷம் என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். இதை விட பன்மடங்கு சந்தோஷப்படுகின்றான் அல்லாஹு தாலா.
ஒரு மனிதன் அல்லாஹ்விடத்திலே கையேந்தி தௌபா செய்தால் தௌபா செய்யக்கூடிய மனிதரை பார்த்து அல்லாஹு தாலா அந்த அளவுக்கு சந்தோஷப்படுகிறான் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். மேலும் ரமலானுடைய மாதத்தின் பகல் காலத்தை விட இரவு காலங்களை அல்லாஹு தாலா சிறப்பாக ஆக்கி வைத்திருக்கின்றான். குறிப்பாக இரவு நேரத்திலே பாக்கியம் நிறைந்த இரண்டு நேரங்களை அல்லாஹு தாலா தருகின்றான். ஒன்று நோன்பு திறக்கக்கூடிய நேரம், ஒன்று சஹருடைய நேரம். இந்த சஹருடைய நேரத்திலே அல்லாஹுவை நோக்கி நீட்டப்படக்கூடிய கரங்கள் நிரம்பிய கைகளாக திரும்ப வேண்டும் என்று ரப்புல் ஆலமீன் விரும்புகிறான். எனவேதான் அல்லாஹு தாலா சஹருடைய நேரத்திலே சில அடியார்கள் குறித்து திருக்குர்ஆனிலே சொல்லும் போது வபில் அஸ்ஹாரிஹும் இஸ்தக்ஃபிரூன், அந்த நல்லடியார்கள் சாலிகான நற்கர்மங்கள் புரிந்த அந்த நன்மக்கள் இருக்கின்றார்களே, அவர்கள் சஹருடைய நேரத்திலே இஸ்திக்ஃபார் கேட்பார்கள் என்பதாக திருக்குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றான். மட்டுமல்லாமல் திருக்குர்ஆன் ஷரீஃபிலே அல்லாஹு தாலா யஅகூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவருடைய சரித்திரம் குறித்து கூறும்போது சுருக்கமாக நபி யூ யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை அவர்களோடு உடன் பிறந்த சகோதரர்கள் பலவிதமான தொல்லைகளை தந்து, எந்த அளவுக்கென்றால் பலவிதமான தொல்லைகளை தந்த பிறகு கடைசியாக எல்லாரும் சேர்ந்து அவருடைய சகோதரர்கள் எல்லோருமாக சேர்ந்து யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை கிணற்றிலே வீசிவிட்டு மாபாதக செயலை செய்துவிட்டு பின்பு தந்தை யாக்கூபிடம் வருகின்றார்கள். காலு யா அபானா இன்னா நஸ்தக்ஃபிரு லனா துனூபனா, எங்களுக்காக வேண்டி நாங்கள் செய்த பாவத்துக்காக வேண்டி ரப்பிடத்திலே நீங்கள் பாவ மன்னிப்பு தேடுங்கள் என்று பிள்ளைகள் எல்லாம் செய்த தவறை உணர்ந்து தந்தையிடம் வந்து கேட்கின்றார்கள். அப்போது ஹஜ்ரத் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் சொல்லுகின்றார்கள், சௌஃப அஸ்தக்ஃபிரு லக்கும் ரப்பி, உடனடியாக அல்லாஹ் உங்கள் பாவங்களை அல்லாஹ் மன்னிப்பான் என்று சொல்லாமல் பிறகு ரப்பு பார்த்துக் கொள்வான், பிறகு என் ரப்பிடம் உங்களுக்காக வேண்டி பாவ மன்னிப்பு தேடுகிறேன் என்று சொல்லுகின்றார்கள். பிறகு என்றால் எப்போது? இந்த ஆயத்துக்கு தப்சீரிலே விளக்கம் கூறுகின்றார்கள். யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் தன் மக்கள் செய்த பாவத்தை உணர்ந்து அவர்களுக்காக வேண்டி தௌபா செய்வதற்காக வேண்டி ஒரு நேரத்தை தள்ளி போட்டது சஹருடைய நேரம் என்பதாக குறிப்பிடுகின்றார்கள். ஆக சஹருடைய நேரத்திலே துஆ மட்டுமல்ல, சாப்பிடக்கூடிய உணவில் கூட பரக்கத்து இருக்கிறது என்பதாக சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்ன தஆமஹா தஆமுன் முபாரகுன், சஹருடைய நேரத்திலே சாப்பிடக்கூடிய உணவு பரக்கத்தான உணவு என்பதாக சொல்லிவிட்டு தசஹரு, நீங்கள் சஹர் செய்யுங்கள், இன்ன ஃபிஸ் சுஹூரி பரக்கா, சஹருடைய உணவிலே உங்களுக்கு பரக்கத்து இருக்கிறது என்பதாக சொல்லிவிட்டு வேதக்காரர்களுக்கும் நமக்கும் இடையிலே இல்லை வேற்றுமை என்னவென்றால் உணவு சாப்பிடுவது, சஹரு சாப்பிடுவதுதான் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். எனவே சஹருடைய நேரத்திலே சாப்பிடக்கூடிய உணவின் மூலமாக அல்லாஹு தஆலா நமக்கு பரக்கத்தை கொடுக்கின்றான் என்ற முழுமையான நம்பிக்கையோடு அந்த சஹரை செய்ய வேண்டும். சஹரு செய்வதற்கு முன்பாக இரண்டு ரக்காத்து தஹஜ்ஜத்தை தொழுதுவிட்டு அல்லாஹ்விடத்திலே உகந்த நேரம் என்று திருக்குர்ஆனிலே சொல்லப்படக்கூடிய அந்த சஹருடைய நேரத்திலே, தஹஜ்ஜத்துடைய நேரத்திலே இரண்டு ரக்காத்து தஹஜ்ஜத்தை தொழுது அல்லாஹ்விடத்திலே நமக்கு என்னென்ன தேவைகள் எல்லாம் இருக்கின்றதோ அத்தனை தேவைகளையும் நிறைவேற்றி தருகிறேன் என்று ரப்புல் ஆலமீன் வாக்குறுதி தருகிறான். எனவே அப்பேற்பட்ட பாவ மன்னிப்பை தேடிய நல்ல மக்களாக அல்லாஹ் நம் எல்லோரையும் ஆக்கி அருள் புரிவானாக.